திருக்குறள் ஆசிரியர் திருவள்ளுவர். அடக்கமுடைமை. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒப்புரவு அறிதல். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். புகழ். தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். நிலையாமை. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. வலியறிதல். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். அமைந்தாங் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அமைந்தாங் கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். காலமறிதல். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். குறிப்பறிதல். குறிப்பில் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். குறிப்பில் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல்.
பகைத்திறம் தெளிதல். வில்லேர் உழவர் பகைகொளினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை. வில்லேர் உழவர் பகைகொளினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை. இளைதாக முள்மரம் கொள்க களையுநர் கொலைகொள்ளும் காழ்த்த இடத்து. இளைதாக முள்மரம் கொள்க களைஞர் கைக்கொள்ளும் காழ்த்த இடத்து. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இரவச்சம். இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கொடுக உலகியற்றியான். இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கொடுக உலகியற்றியான்.